அவ்வாறு வேள்வி தீயில் தோன்றிய ஆற்றுக்களா இவர்கள் செய்யும் வேள்விகளில் எங்கள் இனத்தைச் சேர்ந்த பல ஆள்களையே எப்போதும் கொண்டு வருகிறார்கள்.
இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் அந்த இந்த வேலை செய்றீங்க?
இது என்னுடைய அப்பாச்சி காலம். அதாவது என்னுடைய தாயாருக்கு பேர் சின்ன பிள்ளை, தாயாரின் தாய்க்கு பேர் கந்தாத்த பிள்ளை.
ஆஹா.
அப்போ நாங்கள் இப்போ இப்போ இந்த வீடு நான் நாலு வயதுக்குள்ள தான் பிறந்தேன்.
பரம்பரையாக செஞ்சு கொண்டு வரீங்க.
நானாம் நான் ஃபோர்ட்டி சிக்ஸ் போர்ன்.
ஆஹா ஆஹா
இப்போ now I am seventy seven. I am retired post master also.
ஆ சரி சரி. Ah ரிட்டே போர்ட்ஸ் மார்க் இங்கே தான் நிறைய பேர் தேடி வராங்க.
My
அதே மாதிரி எங்களையும் சொல்லியிருந்தாங்க, ஐயாட்ட போனீங்கன்னா எடுக்கலாம்னு சொல்லி.
வாங்க, இருங்க இருங்க இருங்க.
அப்போ ஐயாட்ட வந்திருக்கிறோம். ஐயாட்ட பேர் என்ன ஐயா?
என்ன பேர் சிவஞான சுந்தரம், ஷோட்லி சுந்தரப்பா.
சுந்தரப்பா. ஓகே, சுந்தரப்பாண்டு போறாங்க.
சிரிக்கா.
We are calling Sundarappa. Okay, uh, okay.
You better test it.
How can I say check that?
You insert your finger, then you rub it into your palm or side of this.
Okay.
Here, here, this side. You trace it.
Yeah.
Right. Smile.
Yeah. Yeah.
Right.
Uh, uh, எள்ளு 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 smell எள்ளு smell.
Really. This is
Okay, பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டோட சந்திச்சேன். எங்கே பார்த்தீங்கன்னா ஜிம் ஜிம் கிளப் ஒன்று இருக்குது, ஃபிட்னஸ் ஒன்று இருக்குது. அங்கே நாங்கள் ஜிம்முக்கு போயிருந்தேன் ஒரு காஃப் அன் அவர் முதல்ல. அப்போ ஃப்ரெண்டை சந்திச்சேன். ஒரு வைஷ்ணவன் பேர் இல்லையா, வைஷ்ணவன்
ஓ, வைஷ்ணவன். பேர் வைஷ்ணவன். நான் அங்கே ஹோலாண்ட்லேருந்து வந்திருக்கிறேன் ஃபேமிலியோட.
போலண்ட்லேருந்து வந்திருக்கிறேன். நான் பார்த்தோன்னே ஒரு ஜிம் பொடி, நல்லா அழகான ஒரு ஜிம் பொடி, எப்படி சொல்றது, அழகா இருந்தார் ஜிம். எனக்கு ஒரு ஜிம் எப்படி செய்யணும்னு காட்டியிருந்தாரு. உண்மையில உங்களுக்கு ஒரு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குமாண்டா, ஒரு சினிமாவில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்டா பெரிய ஒரு இதாக வருவீங்க.
சரி, பார்ப்போம் பார்ப்போம்.
அப்படி
அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா நீ தான் தான் இருக்கிற. ஓகே
நிச்சயமா நான் நான் டைரக்ட் பண்றேன் நான் டைரக்ட் பண்றேன்.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓகே, எப்போ வரீங்க திருப்பி?
திருப்பி டியூஸ்டே இந்த வாரக்கிழமை கிளம்பிட்டு நான் நினைக்கிறேன் அடுத்த வருஷம் தான் ஹாலிடேஸ்க்கு.
அடுத்த வருஷம் தான் வருவீங்க. ஆஹா. அப்போ நீ கொலன்லாம் சிட்டிசன்லாம்
ஓ, அங்கே தான் பிறந்து வளர்ந்து டச் சிட்டிசன் தான்.
எங்கெல்லாம் சிட்டிசன்லாம் அங்கே தான் இல்லையா?
இங்கே வந்துட்டு அப்பா வர அறுபது வருஷத்து ச- தம்பியும் வந்த. ஓ, இஞ்சி இஞ்சி அவ நாங்கள் மூணு பேரும் தான் ஹோலாண்ட்லேருந்து வந்த.
தம்பியும் நீங்களும் அப்பாவும் ம்
இங்கே இருக்கிற அஹ், அட்டான் கனடாவில் கனடாவில் ஒரு அட்டான் இருக்கிறான். அவரும் இங்கே வந்து தான் நின்று இப்போ எல்லாரும் ஜாலியாக சேர்ந்து ஓ சைட் சீயிங்க்கு.
ஜோலியா டவுன் jaffna மட்டுமா?
இல்லை, நாங்கள் வந்து கொலம்போல வந்து முதல் நூறலைந்து பிளேஸ் இருக்கு. நூறு அந்த ஆ- ஆஞ்சநேயர் கோயில்.
நூறு அடியா? யா, நூறு அடி.
ஓ ஓ நூறு இல்லையா?
அது அப்சைட்
முதல் அங்கே போய் இந்த வெதர் சரியில்லேருந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் நின்றுட்டு வந்து திருப்பி இது என்ன சிகேரியா சிகேரியா பக்கம் போய், ஓ அப்படியே jaffna பக்கம் வந்து.
Sigiriya Sigiriya yeah Sigiriya near the batticaloa.
ஆ ஓ அங்கே தான் நான் சொன்னேன் போட்டில் கண்டு நான் இந்த அப்போ அங்கே அங்கே நான் கண்டு இருக்கிறேன்.
Yeah, ஆமா ஆமா ஐயா, அது நியர் batticaloa.
ஓ ஓ ஓ யா யா யா.
ஜஸ்ட் ஒரு தேர்ட்டி கிலோமீட்டர் பாஸ் பண்ணீங்கன்னா பேட்டி வந்துடும்.
ஆ இல்லை, அப்போ அங்கே தான் கண்டு நான். வந்து சிகேரியா போய் அப்படியே திருங்கோமலேருந்து அந்த ஹார்பர் எல்லாம் இருக்கிறല്ലോ, அங்கே அப்படி சுற்றி தண்ணியில் போய் பார்த்து அப்படியே ராவண கோட்டை அந்த வெட்டை எல்லாம்.
யா, பாத்தீங்களா?
ஓ ஓ எனக்கு அதுனா ரொம்ப பிடிக்கும்.
தண்ணில போய் பாத்தீங்களா?
இந்த பழைய ஏன்ஷியன்ட் டைம்ஸ் வந்து அ- அப்படியே இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
பிடிக்குமா? யா, சூப்பர் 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 சூப்பர்.
ம்
நம்மளோட ராவணன் வெட்டின இந்த பிளவு இருக்கு தானே, அதுல வந்து நாங்க சவுண்ட் போட்டோம்டா எக்கோ வரும். த்ரீ ஃபோர் சவுண்ட்.
அப்படியா?
ஆமா, இப்போ வைஷ்ணவன் ஒன் வைஷ்ண வைஷ்ணவன் ஒரு சவுண்ட் லவுட்டாக சொன்னோம்னா அது திருப்பி வரும் உங்களுக்கு சவுண்ட்.
ஓ, அதை ஒன்றும் போட்டு பார்க்கல. ஆ அப்படியா?
ஒரு டூ மினிட் ஒன் மினிட்ல திருப்பி வரும்.
ஓ, அது கி- கிட்ட போய் பார்க்கல. அது போட்டில் அப்படி சுற்றி சுற்றி வந்து அப்படி.
சுற்றி பார்த்தீங்க.
ம்
அப்போ இப்போ போறீங்க நெக்ஸ்ட் டூ டூ டேஸில் போறீங்க.
இல்லை, நினைக்கிறேன் இவை ஒரு அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோட்டோலாம் அனுப்பினேன். அவைக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஹா,
ஸோ நெக்ஸ்ட் டைம் அவையும் கூட வரையும் சொன்ன சொல்லியிருக்கிறேன்.
கூட வேற என்ன சொன்னேன்,
ஸோ நான் நினைக்கிறேன் அடுத்த வருஷம் ஒரு மே ஜூனில் இது இந்த இன்றைக்கு மாதிரி நான் போன அப்போ அடுத்த வருஷம்.
அடுத்த வருஷம் வருவாங்க. அப்ப அந்த கிளைமேட்டுக்கு ஓகே இருக்கும், வெதருக்கு வெதர் டூ நார்மலாக இருக்கும்.
யா கரெக்டாக. ஓ அதான் அதான் டூ ஹோட்டாக இருக்காது, டூ மலையும் பெருசாக இருக்காது.
யா
எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக இருந்துட்டு போகலாம்.
யா ஓகே. உங்களை மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. உண்மையில ஃப்ரெண்ட்லியாக கதை போகிறது மாதிரி அந்த ஃபிட்னஸில் வந்து நான் ஜிம் செய்யக்குள்ள நல்ல ஃப்ரெங்கி ஃப்ரெங்கி ஹஜினார் சூப்பர் சூப்பர் ஹஜினார் ஜொலி டைப். உண்மையில ஒரு சந்திச்ச சந்தோஷம். Nice meet you.
சந்தோஷம் சந்தோஷம்.
Okay ஓகே, பாப்போம்.
என்ன பார்ப்போம்.
நாங்கள் வந்து இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிட போறீங்களா?
ஒரு ஒரு பிளாக் காஃபி நான் ரெண்டு அப்போ ஒரு அப்படி சாப்பிட்டா அந்த தம்பி ரெடியாக ரெடியாக குடிச்சிட்டு அப்படியே போகிறோம்.
Black coffee okay. ரெடியா? ஓகே,
இப்படி தமிழ் விளங்குற மாதிரி இருந்தா.
விளங்கிச்சு. ஓகே, ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடியூஸ். இயர் வரும்போது நான் ஒரு ப்ரோக்ராம் ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி இருக்கேன் உங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே.
ஓகே, ஒரு ஏதோ ஒன்று எனக்கு உண்மையாக உங்களை ஒரு ஆக்டராக பார்க்கணும்னு யோசனை வரேன்.
நன்றி நன்றி.
Join with us, join with us.
பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை, நோ இஷ்யூ. இருங்க.
காஃபி. இவங்க இந்த சிஸ்டர் அக்கா, அவங்க அக்காட மகள், அவ அக்காட மகள், இவர் அக்காட மகள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்துருக்கோம். யாழ்ப்பாணம் என்றாலே நல்லூர் கந்தனுக்கு எல்லாரும் வருவாங்க. எல்லாரும் யாழ்ப்பாணத்துக்கு வந்தால் நல்லூர் கந்தனை தரிசிக்காம யாருமே போக மாட்டாங்க. இப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் பார்ப்பாங்க, பாங்க எப்படி இருக்காரு நல்லூர் கந்தன் பார்த்து இந்த கோயிலெல்லாம் பார்ப்போமே என்ன எப்படி இருக்கேன். அங்கே வந்து நாங்கள் இதை பார்த்துட்டு போவோம் போட்டு இன்றைக்கு பார்க்குறோம். இதான் இதை வந்து தேர் தேர் வைக்கிற இடம் என்ன. பாருங்க எப்படி இருக்கண்டு. நல்லூர் கோயிலை பார்க்க பார்த்துக்கொள்ளுங்க. ஒன்று ஒன்று ஒன்று
லைட்
இங்கே இருக்கானே
ஆ இங்கே இருக்கா? எப்படி? ஓகே ப்ரோ, உங்களுக்கு நிறைய உங்களுக்கு யூடியூப் சேனலில் பார்த்துருக்கோம்.
எப்படி பார்க்குறீங்களா?
ஓ,
Thanks sir.
நல்ல உதவியெல்லாம் செய்கிறீங்க.
யூடியூப்ல ஆமாம், நேற்று வந்து பார்த்துட்டு போவோம், முருகனை பார்த்துட்டு போவோம்.
என்ன? ம்,
எங்கே இருந்து வந்தேன்?
நாங்கள் நானும் batticaloa தான்.
batticaloa?
நான் கல் கல்முனை.
எங்கே? கிளம்புனே. அப்போ நம்ம பக்கத்தில் தானே கோடைகளை தெரியும் வேணே.
ம், சரி உங்களுக்கு. இதில் வீடியோ.
சரி, இல்லைங்க வாரமா
ஓ சரி.
எடுக்கல.
கொண்டு வா, கொண்டு வா, செட்டு கொண்டு வா.
கொண்டு போய் இருக்கிறது.
இவர்கள் செய்யும் வேள்விகளில் எங்கள் இனத்தைச் சேர்ந்த பல ஆளுகளையே எப்போதும் கொன்று வருகிறார்கள்.
இதுக்கு மாதிரி
என்னது?
இவங்களுக்கு எல்லாம் மீசா விடக்கூடாது. அந்த மனுஷிக்கு காசு கொடுத்தா அவைய காட்டி காட்டி அந்த மனுஷன் மறைச்செடுப்பாள் நினைக்கிறேன் அவளுக்கு.
ஓகே, விடுங்க விடுங்க. அப்படித்தானே. சரி, பிச்சைக்காராக்கள் ஒரு ஆளு கொடுத்தா அவரோட கோபம் வரும். என்னண்டா என்ன நடந்துன்னு சொன்ன சம்பவம் உண்டு. நல்லூர் கோயிலுக்கு முன்னுக்கு வந்து நாங்க வந்து கொஞ்சம் பேருக்கு அஞ்சூறு இருநூறு அப்படி கொடுத்தேன்.
அவ அவ பேசினவ
கொடுத்தா சும்மா நிக்கிற மற்ற மற்ற கொடுக்காத ஆட்கள்ல முக்கியமா வந்து நான் கதைக்கிற விலங்கு தெரியாது. என்னன்னு சொன்னா நல்லூர் கோயிலுக்கு முன்னுக்கு நிறைய பேர் பிச்சை பிச்சை எடுத்து கொண்டு நிக்கணும். அப்ப நாங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு அஞ்சூறு ரெண்டு இருநூறு அப்படி கொடுத்தது. அப்ப அதுல வந்து ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு பொம்பளை வந்து ஒரு நாற்பது வயசு இருக்கு, அவையும் பிச்சை அடுக்கு எடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அவக்கு கொடுக்கலன்னு சொல்லி கொடுக்கணும்னா எல்லாரும் கொடுக்கணும், இல்லைன்னு சொன்னா கொடுக்கப்படாதுன்னு சொல்லி சண்டை பிடிக்கிறாங்க. இப்ப நாங்க அவர்கிட்ட இருந்து விட்ரு ஆயிட்டோம். அவ கொடுக்கல. அப்படி சண்டை பிடிச்சி கேட்கறேன்னு சொன்னா அவ வந்து ஒரு கைப்பாட்டில் அவருக்கு கையால நல்லா இருக்குது, ஒரு தொழில் செய்யலாம், ஏதாவது இடியப்பம் வச்சு விற்கலாம், இல்லாட்டி அவருக்கு வியாபாரம் பண்ணலாம், கற்பூரம் வியாபாரம் பண்ணலாம். என்ன என்னண்ணா கற்பூரம் வியாபாரம் பண்ணலாம் தானே யாரு? அவ கை என்னத்துக்கு இருந்தது இவங்க சண்டை பிடிக்கிறா அப்படின்னா எல்லாம் கொடுக்கல, எல்லாம் உங்களுக்கு எல்லாரும் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அப்ப அது வந்து கூட அப்ப நாங்க டக்குன்னு விட்டு வந்துட்டோம். ஓ, இந்தியா மாதிரி தான் இருக்கு. இந்தியாவில எப்படி தான் என்ன கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும். வெளியே கைப்பாட்டில் சண்டை பிடிக்கிறோம். அதை வீடியோ எடுத்துக்கணும். அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். சரி, அதை எடுத்துருக்கலாம். அதை என்னமே சரி மிஸ் பண்ணிட்டேன். ஓகே, நீ யாரா வந்தீங்கன்னா அப்படி சம்பவம் நடந்தா திருப்பி அவ நிப்பா நினைக்கிறேன். அப்படி அவ ஸ்கெச் பண்ணுங்க, ஸ்கெச் பண்ணுங்க, அவ ஸ்கெச் பண்ணி பாருங்க. சரி, இப்ப பாத்தீங்கன்னா நாங்க வந்து நல்லூர் கந்தனை தரிசனம் பண்ணிட்டோம், போய் பார்த்துட்டோம். இப்போ வந்து போறவங்கன்னு பாத்தீங்கன்னா நல்லெண்ணெய் வேண்டது போய் கொண்டிருக்கோம். நல்லெண்ணெய் அந்த அரைக்கிற இடம் இருக்குது. அங்க என்னென்ன இடம் அது? கம்பசிட்டியா? பருத்தித்துறை கம்பசிட்டியா? தம்பசிட்டி. ஆஹ் தம்பசிட்டி, பருத்தித்துறை தம்பசிட்டிக்கு போய் கொண்டிருக்கோம். நாவலர் பிறந்த இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். எல்லாரும் பாருங்கள், பார்ப்போம். நாவலர் பிறந்த இடத்துல நல்லெண்ணெய் உற்பத்தி செய்யறாங்க. அப்ப இந்த நல்ல ஒண்ணு நல்லெண்ணெய் வண்டி கொண்டு வீட்டை நாங்க தேங்காய் கலந்து தலைக்கு வைக்கலாம், நல்லது. ஒரு பொரிக்கிறது மற்ற இந்த சமையலுக்கு கூட பயன்படுத்தலாம், உடம்புக்கு நல்லது, கொலஸ்ட்ரால் இல்லை. நல்லெண்ணெய் எப்படி நாங்க என்னண்டு
வேணுமா குடிக்க?
ஓ.
நல்லெண்ணெய் என்ன என்ன சாமான்
கடை
நீங்க சொல்றீங்க நல்ல ஐஸ்கிரீம் கடை
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போமா?
கடை ஒன்று இருக்கு.
இல்ல விலைக்கு சாப்பிடுவோமா ஐஸ்கிரீம்? இல்ல
வரேங்க சாப்பிட ஐஸ்கிரீம் கெஸ்டா வந்து ஐஸ்கிரீம் கேட்கறாங்க.
நல்ல ஒரு கடை இருக்கான், பெரிய கடை உண்டு, ஐஸ்கிரீம் கட்டே ஒரு கடை இருக்கான்.
சூப்பர் சூப்பர் ஐஸ்கிரீம்.
மாதிரி கொழுப்புல இருக்கிற ரியோ மாதிரி.
அது கொண்டு இருக்கிற என்ன என்ன
அப்ப நாங்க வந்து முதல்ல நல்லெண்ணெய் வாங்கி தருவோம். ஐயோ நல்லெண்ணெய் நல்லா நல்லா இருக்கா? நல்லெண்ணெயா?
இதே நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் கலப்படமெல்லாம் விற்கிறீங்களா?
தலைக்கு வைக்கிறேன்,
பொலிசெல்லாம் வந்து கிடக்கும்.
தலைக்கு வைக்கிறேன். கலப்பட வேண்டாம நீங்கள் தான் கலக்கப்படணும்.
ஆ என்ன என்ன வச்சு உருக்குறீங்க? என்ன தடை செய்கிறீங்க?
நாங்கள் விளக்கி எல்லாம் துப்புரம் பண்ணி செய்வோம்.
அதை வச்சுக்கோ.
நாங்கள் ஒன்றுக்கு வாங்க தலைக்கு
ஓ ஓ ஓ வாங்க ஐயாட்டா
ஏனாட்டி விடுங்க அவனை.
என்ன ஐயாட்டா நாங்கள் வந்து என்ன வேண்டப்புறம். ஆனா எப்படி அவர் உருக்குறான்ற விஷயத்தையும் நாங்க பார்த்தா தான் பார்க்கலாம் தானே.
பார்க்கலாமா ஐயா சேர்றது?
எப்படி செய்யறீங்க?
மிஷின் எங்கள் பிள்ளைங்களுக்கு அடி வேறு வேறு தான் நாங்கள் கொடுத்து வேறு மிஷினை பார்த்து படம் எடுத்துட்டு
மெஷின் ஓ விடுங்க, பா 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 மிஷினை பார்த்து படம் எடுப்போம் நாங்கள்.
நீங்கள்
எப்படி எப்படி செய்யறேன்னு காட்டுங்க. இந்த வேலைக்கு வாங்க. இப்போ நீங்கள் எத்தனை வருஷம் அந்த இந்த வேலை செய்றீங்க?
இது என்னுடைய அப்பாச்சி காலம். அதாவது என்னுடைய தாயாருக்கு பேர் சின்ன பிள்ளை, தாயாரின் தாய்க்கு பேர் கந்தாத்த பிள்ளை.
ஆஹா பாரம்பரியம் செஞ்சு கொண்டு வாரீங்க.
அப்போ நாங்கள் இப்போ இப்போ இந்த வீடு நான் நாலு வயதுக்கு கூட தான் பிறந்தேன் நானாம். அப்போ நான் forty six born.
ஆஹா ஆஹா
இப்போ now I am seventy seven. I am retired post master also.
ah seven seven. Ah, ready birds also, no?
My daughter is also working here Nagercoil.
Yeah. Uh-huh. Now, now you uh, making this oil.
One
We are, we are, we are making this oil. Oil. Uh, if you have any places, other places.
no, we have already dried and now.
Okay.
Then uh,
Now, now making how how, how do you making uh, that oil?
but then we will uh, uh, divide around ten, ten, ten kilos.
You have, yeah, ten
Uh, we have to divide three times in grinding this.
grinding.
This no, this.
Where, where's grinding machine?
Oh yes, uh, this is called motor, motor.
Ah, okay. Wooden. Hmm. Hmm.
தமிழ்ல சொல்ற உரல் motor.
Motor. Okay.
M O R T. Then after that we will we will give hot water at about one hundred degree centigrade.
Okay.
Vapor will come.
See, the,
Oh, then we will uh, mix it with the yes, mix it with the, the uh, that, that is called uh, ulakai.
yeah, it's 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 it will me, me mix and keep.
Ulakai.
That's ulakkai. Yeah, but our, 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 we are we are calling ulakkai.
Uh, ulakai, ulakai.
Ulakkai. <laughs> That's ulakkai. Okay. Uh, now asking. Uh, uh, now you are making this uh, two uh, equipment. Uh, you're using this two equipment only.
Yes, yes.
Uh, you have other places, other uh, making places now?
Oh, there are there are certain modern, modern machineries there at uh, Mandi at the Ploi.
Okay.
No, they are doing whatever it may be. They are, he is also producing this gingelly oil there.
Uh-huh.
Uh, we have customer
So, somebody, somebody, somebody told here. They are uh, when, when I come to the uh, main road, somebody told you go to the uh, blue K, blue uh, gate. You you can find out original oil. Uh, you are uh,
now. Now I don't uh, excuse me. Yes. Now at about four P M to uh, this uh, the president of the Vallipuram temple, he is a famous Lord in Colombo, Krishna Veron.
uh, see.
He booked for five bottles. That is why I tried that bottle there at village.
Uh, yeah, yeah, that would it bottle no?
Oh yes.
I, uh, yeah, I I see there.
Oh, he is a daily customer. Every day he will come for a conference of Belgium Kovil, Belgium Temple. He is a president active man.
Okay, okay. Uh, now, uh, may know how how do you make the um, we I, I want to uh, make the video. How do you making the oil? Um, we,
Uh, no, no, but now itself, uh, we have no. Uh, yes.
now you you have oil, no? You you have now uh, stock. You you have stock now.
Uh, uh,
So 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 um, uh, Apapa. Yeah, okay. I calling Apapa.
<laughs>
Okay, Apapa. You, uh, now I want uh, how do you making the processor? Uh, That mean uh, not uh, uh,
that is, that means processing is, is called a desiccator.
desiccator. Yeah, I, I need the desiccator.
Uh, <laughs> desiccation processor.
Desic processor. Yeah.
Yes. But we we have uh, some some laborers, will the ladies, uh, they are coolies nowadays.
Uh, coolish. You, you have coolish?
Uh, oh, without cooling I can't do.
Yeah, you can do.
Oh, uh, my uh,
So so you not doing here.
no, my sister's house is there.
Uh-huh.
She will help me to call that uh, labor.
So you you now making the oil the um, uh, sister house.
Sister's house. I will pay something per kilo, per kilo.
Yeah, in sister house. So
Some cost we have to pay uh, that amount.
okay. Ah, okay.
Amount.
Ah, okay. They are they are equipment also there.
Uh, uh, they have they give me.
They have. Okay.
Uh, he, she has certain neighbors in here.
Ah, okay, okay. Uh, poor, poor people laborers they are.
Uh, in uh, neighborhood.
Yeah.
Uh, he is, he is an active.
Okay, okay.
Uh, he is also retired uh, clerical service.
So
Uh,
so uh, so so many people is uh, coming to buy the oil here um, from you from
uh, no, no, no. Now, now we have more than more than ten industries. This type of producing uh, manual.
uh-huh.
Uh, this is called the customer uh, family.
Uh, customer. Yeah. Oh, yeah.
Yes, பழைய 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 cottage industries.
Yeah, old old cottage is there.
Oh, oh.
Yeah. When I come to the uh, junction, their auto man told me because the blue gate, they are will uh, They will say selling the original oil. That's why come here.
Yes, you can test it over, uh, madam.
So
Uh,
how can I, how can I check the original or duplicate?
Ah, if you want to test of that, whether it may be you are a science student or I don't, I can't tell it.
Yeah. Uh,
When you keep in the glass bottle in the deep freezer there.
deep Richard. Yeah.
Yes, that if once it mold or cool, cooling or crushing,
<laughs> Yeah. If if we if it if it uh, come uh, tight, uh, this not original.
ah, right, right. Someone is mixed in that.
Yeah.
Yes.
Oh, coconut oil. <laughs> Yeah.
Uh, this Jaffna people is now doing, they are selling this for one thousand five hundred rupees.
All right. Yeah. Yeah.
I can't currently win why they are uh, selling this food, but we have no. I am purchaser of Mahalakshmi Traders there in Jaffna there.
Mm.
They will, once I phone, they will uh, send.
Yeah. Mm. Mm-hmm. So so now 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 uh, now understand everybody now your place, your your name, everybody knows your name. Uh, you are making original oil. Uh, you just told. Then uh, now you told me um, we, you are the long period you are making your your father your oh you, yeah, family food you are doing the oil uh, work, no?
Yeah, we are customer from my family food, family food.
So that's why I um, coming here to buy the oil. So uh, thank you, you are um, talking with uh, us. Uh, thank you, thank you very much.
No,
Now you uh, give me the yeah yeah you, uh, now you give.
you come and have this here. I am also producing this gingery ellupavu, but now I am not in stock.
Okay. Aha
Uh, I had really some function here, Mandi Amman Koi, விரதம், அதானே
ஆஹா. என்னண்டா என்ன ஓ சாரி சரி ஓகே.
அது கிடைமா
என்னன்னு சொன்னா என்னன்னு சொன்னா அப்பா அப்பா பாட காய்ச்சதுல அப்பா சொல்றேன் எப்படின்னு சொன்னா, இங்க இவர பரம்பரையில நிறைய இங்க உற்பத்தி செஞ்சு பின்னுக்கு மிஷின்லாம் வந்து செஞ்சு வித்து கொண்டிருந்தவங்க ஒரிஜினல் ஆயில். இப்போது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவட இவர சிஸ்டரை விட்ட செய்யறாங்க, கூலியாக்களை போட்டு செய்யறாங்க. இப்ப இங்க கஸ்டமர் வந்து நிறைய பேர் இங்க வராங்க, இவரை தேடி வராங்கன்னு சொன்னா இவர் வந்து கனகாலமா பரம்பரை பரம்பரையா இங்க வந்து வித்தபடியா ஓயில் வித்தபடியா, அதாவது நல்லெண்ணெய் வித்தபடியா வந்து இங்கதான் நிறைய பேர் தேடி வராங்க. அதே மாதிரி எங்களையும் சொல்லியிருந்தாங்க ஐயாட்ட போனீங்கன்னா எடுக்கலாம்னு சொல்லி.
வாங்க, இருங்க இருங்க இருங்க.
அப்ப ஐயாட்ட வந்திருக்கிறோம். ஐயாட்ட பேர் என்ன ஐயா?
என்ன பேர் சிவஞான சுந்தரம் சோட்லி சுந்தரப்பா.
சுந்தரப்பா. ஓகே, சுந்தரப்பாண்டு
நீ சிரிக்கிறா.
we are calling Sundarappa. Okay, uh, okay. So how can I check that?
You better test it. You insert your finger, then you rub it into your palm or side of this.
Okay,
Here, here, this side. You trace it.
yeah
Right. Smile.
Smell.
yeah yeah.
Right.
uh, எள்ளு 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 smell, எள்ளு smell.
Really. This is the purchase really I am doing.
Yeah yeah, original எள்ளு smell, original எள்ளு smell.
ஒரிஜினல் எள்ளு ஸ்மெல் மணக்குது. இப்படி மணந்து பார்த்தாலே விளங்கும். பாருங்கன்னா
இல்லை, dear, you want to have it, whether purity or not good, isn't it?
வெள்ளை பாருங்க, ஒரிஜினல் எள்ளு பார்த்தீங்களா? இங்க பாருங்க எள்ளு. இது வந்து கோது நீக்கி எள்ளு.
No, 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 no.
கோது நீக்கு இல்லையா?
No, we have to remove that.
Ah, we have to remove that, no? Yeah.
Yes, the remove one is here. Huh?
But uh, may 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 see the removal எள்ளு, uh, cover removal எள்ளு. Wait, wait, wait. So no problem, no, no problem.
Oh, yeah, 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 yeah. Uh,
Okay. Uh,
this is uh, used for uh, this uh, Ellupagu, Tamil Ellupagu.
எள்ளு பாகு, yeah, எள்ளு பாகு, yeah, I know, I know.
Oh, yeah.
Yeah, எள்ளு பாகு.
This is already purified and
Uh, it is remove, it is uh, cover removal எள்ளு, cover removal எள்ளு,
come over. This is mainly used for this Ellupagu.
எள்ளு பாகு, no? So I can eat now.
Yeah, yeah, right, right.
சின்ன சின்ன super super நல்லா. ம் எப்பா எங்களுக்கு எங்களுக்கு ரெண்டு போத் மூன்று போத்து தாங்க.
ரெண்டு ஒவ்வொன்று ரூபா
ம் எத்தனை?
எனக்கு வேண்டாம்.
ஆமா ஐயா.
How much ஐயா?
Uh, bottle two thousand four hundred only.
Two thousand four hundred.
Oh, yes.
So uh, give me two bottle.
Two bottles.
ம் two bottle,
Uh, with one bottle or, or the separate, separate or two.
separate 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 separate. ஐயாவோட பேர் கதை பேசுவீங்க?
Uh, Sivagnana Sundaram and Sundarappa.
Sundarappa.
P M.
அப்பாவோட பேர் வந்து சுந்தரப்பா. சுந்தரப்பாட வீட்டை போனீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒயில் வேண்டிக் கொள்ளலாம். ஒரிஜினல் நல்லெண்ணெய், ஒரிஜினல் நல்லெண்ணெய் நீங்கள் சுந்தரப்பாட வீட்டை போனீங்கன்னா வேண்டிக் கொள்ளலாம். சரியானே? ம் ஓகே. எங்களுக்கு ரெண்டு போட்டு இருந்தால் போதும் ஐயா.
இல்லை, அதான் எனக்கு அந்த கோக் பார்க்கணும் இருக்குல்ல, இருந்து மூடி பார்க்கணும் இல்லை உங்களை தார
ம் மூடியோ. இந்த ஐயா வந்து டூ போத்தில் டூ போட்டில் தந்திருக்கிறாரு. டூ போட்டில் போட்டில் போட்டு வடியா தந்திருக்கிறாரு. பாருங்க, இந்த வச்சு ஸ்டோக் ஸ்டோக்கை காட்டுவோமா? இந்த வச்சு ஸ்டோக் ஸ்டோக் உருக்கு உருக்கி வரும். இங்கே இங்கே பாருங்க, ஸ்டோக் இங்கே இருக்கு. ஓகே. ம் இப்போ வந்து ம் இது கொஞ்சம் பிடிங்கண்ணா, கொஞ்சம் பிடிங்க.
இந்த மைதா போடுங்க. இது முட்டை வலிக்கிறேன்னா பிடிச்சி சாப்பிட போயிடும். ரெண்டு பேருக்கும் தெரியுமா? உள்ள பிடிக்கணும் மடியும்.
ஆமாம்மா. அப்போ அப்போ நாங்கள் வாரோம் ஐயா.
நன்றி நன்றி.
சந்திச்சது பெரிய சந்தோஷம்.
ஆமாம்,
நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஓடிக்கொண்டு நெக்ஸ்ட் டைம் வரும்போது நாங்கள் வந்து உங்களோட மெஷின் எங்கே யூஸ் பண்ணுறாங்க, எப்படி அவங்களோட மேக் பண்ணுறாங்க
டைம் வரும்பொழுது.
பார்க்குறேன்.
எல்லாம் பார்ப்போம்.
ரைட் ரைட்.
சரியா? எங்கள் டைம் இல்லை, அப்படியே வேறு இடத்துக்கு போகணுமன்றபடியா நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வருவோம். வரக்குள்ள
அப்போ why you come here to point to here?
போ பை ஆயில்.
No, no, you are sitting. <laughs>
Main point main point by the கோயில்.
No, no, no. அப்ப என்னன்னு சொன்னா main for by the கோயில். We are coming to the tourist places. We see the we see the tourist places.
Ah. So you you you, you can do do this.
Nallur,
Vallipuram temple there. You can go.
yeah, Vallipuram temple, Nallur temple.
சரி, நீங்க குட் பை சொல்லுங்க.
சரி, okay, <laughs> we are going. Thank you very much. Nice to meet you. Nice to meet you.
Thank you.
Okay, thank you, bye.
okay, Bye bye.
Okay, okay, okay.